Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலம் அருகே மலக்கசடு ஆலை அமைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே முதனை கிராமத்திற்கும் கோட்டேரி கிராமத்திற்கும் இடையே உள்ள பசுமையான முந்திரி காட்டில் பதினான்கு ஏக்கர் அளவில் மலக்கசடு ஆலை அமைப்பதற்கு தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் கோட்டேரி மற்றும் முதனை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். ஏனெனில் முதனையில் அமைந்துள்ள சித்தர்கள் ஏரி மற்றும் பெரிய ஏரி நீர்பிடிப்பின் ஆதாரமாக அமைந்துள்ளது. அது மட்டுமன்றி மலக்கசடு அமைக்கும் இடத்திற்கு அருகாமையில் பிரசித்தி பெற்ற செம்புலிங்க ஐயனார் திருக்கோயிலும் மதுரை வீரன் திருக்கோவிலும் அமைந்துள்ளன. இந்த கோவில்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்லாயிரக்கணக்கான குடும்பத்தினருக்கு குலதெய்வ கோவிலாகவும் அமைந்துள்ளன. மேலும் திருவிழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடுவார்கள் என்பதால் நோய் தொற்று பரவும் அபாயமும் எழுந்துள்ளது. இதே இடத்தில் கால்நடை மருத்துவமனையும் கோட்டேரி பகுதியின் சுடுகாடும் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஏற்கனவே எங்கள் பகுதி பொதுமக்கள் என்எல்சி நிறுவனத்தால் கிட்னி பாதிப்பை அடைந்துள்ளனர். இந்த நிலையில் மலக்கசடு ஆலை அமைத்து எங்களை துன்பத்தில் ஆழ்த்த வேண்டாம் எனவும் மலக்கசடு ஆலையை மாற்று இடத்தில் அமைக்க வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மீண்டும் இங்கேயே மலக்கசடு ஆலையை அமைக்க முடிவு செய்தால் தமிழக வாழ்வுரிமை கட்சி பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் எனவும் இரண்டு கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலம் அருகே மலக்கசடு ஆலை அமைப்பதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே முதனை கிராமத்திற்கும் கோட்டேரி கிராமத்திற்கும் இடையே உள்ள பசுமையான முந்திரி காட்டில் பதினான்கு ஏக்கர் அளவில் மலக்கசடு ஆலை அமைப்பதற்கு தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் கோட்டேரி மற்றும் முதனை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். ஏனெனில் முதனையில் அமைந்துள்ள சித்தர்கள் ஏரி மற்றும் பெரிய ஏரி நீர்பிடிப்பின் ஆதாரமாக அமைந்துள்ளது. அது மட்டுமன்றி மலக்கசடு அமைக்கும் இடத்திற்கு அருகாமையில் பிரசித்தி பெற்ற செம்புலிங்க ஐயனார் திருக்கோயிலும் மதுரை வீரன் திருக்கோவிலும் அமைந்துள்ளன. இந்த கோவில்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்லாயிரக்கணக்கான குடும்பத்தினருக்கு குலதெய்வ கோவிலாகவும் அமைந்துள்ளன. மேலும் திருவிழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடுவார்கள் என்பதால் நோய் தொற்று பரவும் அபாயமும் எழுந்துள்ளது. இதே இடத்தில் கால்நடை மருத்துவமனையும் கோட்டேரி பகுதியின் சுடுகாடும் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஏற்கனவே எங்கள் பகுதி பொதுமக்கள் என்எல்சி நிறுவனத்தால் கிட்னி பாதிப்பை அடைந்துள்ளனர். இந்த நிலையில் மலக்கசடு ஆலை அமைத்து எங்களை துன்பத்தில் ஆழ்த்த வேண்டாம் எனவும் மலக்கசடு ஆலையை மாற்று இடத்தில் அமைக்க வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மீண்டும் இங்கேயே மலக்கசடு ஆலையை அமைக்க முடிவு செய்தால் தமிழக வாழ்வுரிமை கட்சி பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் எனவும் இரண்டு கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.